ஜோதிடத்துல ஒருவர் தன் வாழ்க்கையில எப்படி வாழ்வார் என்பதை கணிக்க முடியும் என்பதோடு அவரின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை எப்படி இருப்பாங்க அப்படின்றதையும் ஓரளவுக்கு சொல்லிடலாங்க. அந்த வகையில சில ராசியை சேர்ந்தவர்களுக்கு மிகவும் அழகான கவர்ச்சியான ஆண்கள் கணவராக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படிப்பட்ட ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றத இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஒருவரின் அழகு அறிவை குறிப்பிடக்கூடிய ஒரு சாஸ்திரம் தான் சாமுத்திரிகா லட்சணம். இது பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்கும் சில லட்சணங்கள் இருந்தால்தான் அவர்கள் பார்க்க கம்பீரமாகவும் நல்ல ஒரு ஆண்மகனாகவும் திகழச் செய்வார்கள். சமீபத்துல பெண்களிடம் உங்களுக்கு எப்படிப்பட்ட கணவர் அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அரவிந்த் சாமி, மாதவன் இந்த மாதிரியான மாப்பிள்ளை தான் வரணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சிலரின் வசீகர தோற்றம் பெண்களின் மனதை கவர்ந்திருக்கு. அந்த வகையில சில ராசியை சேர்ந்த பெண்களுக்கு நல்ல குணநலன்களும் சிறப்பான உடல் கவர்ச்சியை கொண்ட ஆண்களும் கணவர்களாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படிப்பட்ட ராசிக்காரர்கள்ல முதல்ல பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசியை ஆளக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் என்றாலே அழகுதான். ஆடம்பரம், வசதி ஆகியவற்றுக்கு பெயர் பெற்றதுதான் சுக்கிரன். காதல் மற்றும் அழகின் கிரகமாக சுக்கிரன் ஆளப்படக்கூடிய துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு கருணை மற்றும் வசீகரத்தின் ஒளியை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். இவர்கள் இயல்பாகவே மற்றவர்கள் ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டவர்கள். பிறப்பிலேயே இவர்கள் மற்றவர்களை விட அழகானவர்களாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இவர்களுக்கு அமையக்கூடிய கணவரும் அழகான கவர்ச்சியான நபராகத்தான் அமைவார்கள். மேலும் துலாம் ராசி பெண்களுக்கு கலை, காதல் மற்றும் அழகியல் பற்றிய ஆழ்ந்த புரிதலை கொண்ட அழகான கணவரை ஈர்க்க இவர்களுக்கான அமைப்புகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இதில் நம்ம அடுத்ததா பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. சூரிய பகவானால் ஆளப்படக்கூடிய ராசி சிம்மம். இவர்கள் ஆளுமை, திறம்பட செயல்படுதல், கவர்ச்சிகரமானவர் என்று பெயர் பெற்றவர்கள். தன்னம்பிக்கைக்கும் மற்றவர்களை அரவணைத்து செல்லும் தன்மையும் பண்பும் நிறைந்தவர்கள். மேலும் தன்னை சுற்றி இருப்பவர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடியவர்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் பொருந்துவது போன்ற இயற்கையிலேயே இந்த கம்பீர தோற்றம் செயல்பாடுகள் இவங்க கிட்ட இருக்கும். இந்த ராசி பெண்கள் தங்க தனக்கு ஏற்ற வகையிலான ஆணை தேர்வு செய்வ செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு அமையக்கூடிய கணவரும் சிறப்பான உடல் கவர்ச்சி மற்றும் விசுவாசம், தாராள குணம், நல்ல ஒரு சிந்தனை கொண்ட நபர்களாக தான் அமைவார்கள். இதில் நம்ம அடுத்ததா பார்க்கக்கூடிய ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். நில ராசியான இவர்கள் அடிப்படையிலேயே அழகாக இருந்தாலும் தங்களை மேலும் அழகாக்கி காட்டி கொள்ள ஆசைப்படுவார்கள். இவர்களின் மன உறுதி நிலை மற்றும் அசைக்க முடியாத விசுவாசம் மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய காந்த கவர்ச்சி கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் அமையக்கூடிய இவர்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையும் அழகானவர்களாகவும் அமைவார்கள். இந்த ராசி பெண்களின் எண்ணமும் அழகான எண்ணங்கள் இருக்கும், மன நல்லிணக்கம் இருக்கும், நல்ல ஒரு சிந்தனை இருக்கும். அப்படிப்பட்ட குணம் கொண்ட ஆண்களும் இவர்களுக்கு கணவர்களாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதில் நம்ம அடுத்ததா பார்க்கக்கூடிய ராசி மீனம்.
குரு பகவானை அதிபதியாக கொண்ட மீன ராசியினர் இயற்கையிலேயே இரக்க குணம் கொண்டவர்கள். தன் வாழ்க்கை குறித்து கனவு காணுதல், கற்பனை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு ராசி மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருக்கும் இவர்கள் தன்னை மதிக்கக்கூடிய ஒரு கணவரை பெறுவதற்கான வாழ்க்கையில் கணவர் அமைவதற்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கு. இவர்களின் விருப்பம் நிறைவேறும் விதமாக இவர்களுக்கு அழகான கண்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அழகான சிந்தனை இருக்கும். உருவ அமைப்பும் மிகவும் அழகாக இருக்கும். இப்படிப்பட்ட குணமும் அமைப்பும் கொண்ட கணவர் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதில் நம்ம அடுத்ததா பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. அறிவு புத்தி கூர்மை தரக்கூடிய புதன் பகவான் ஆளக்கூடிய ராசி மிதுனம். இவர்கள் அறிவுத்திறனும் மற்றவர்களின் திறம்பட தொடர்பு கொள்ளக்கூடிய பேச்சாற்றலும் கொண்டவர்கள். இவர்களின் ஆளுமை மற்றவர்களை காந்தம் போல ஈர்க்கும். இந்த ராசியை சேர்ந்த பெண்களுக்கு அழகான தோற்றத்துடன் கூடிய ஆண் கணவராக அமைய வாய்ப்புகள் இருக்கு. அதோடு மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு அறிவு சார்ந்த ஈடுபாடு இருப்பதால அவர்களுக்கு சிறப்பாக செயல்படக்கூடிய ஆண்கள் இவர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? ஆகவே இப்ப நம்ம சொன்ன இந்த துலாம், சிம்மம், ரிஷபம், மீனம் மற்றும் மிதுனம் ராசினருக்கு பொதுவாகவே அழகான வசீகரமான ஆண் வந்து வாழ்க்கை துணையாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் அவர்களின் ஜனனகால ஜாதகத்தின் அமைப்பு தான் அவர்களுக்கு அமையும் வாழ்க்கை துணை குறித்து முழுமையான விஷயத்தை நம்மளுக்கு தெரியப்படுத்தும். அதனால அவர் அவர்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தும் இது மாறும். இந்த தகவல் பார்த்த நபர்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். என்ன தொடர்ந்து இது போன்ற பல அற்புதமான தகவல்களை தெரிந்து கொள்ள எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.